முருகனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் இனிய நாளாகட்டுங்க. இனி வருகின்ற காலங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த சிவன்மலை ஆண்டவனுடைய வாக்கின்படி கும்பராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலை மாற்றம் அமைய போது, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இந்த வீடியோல நாங்க சொல்லியிருக்கோம். அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. அதை நீங்க செய்தாலே போதுங்க, அதற்கான பலனை நீங்க கூடிய விரைவிலே நீங்க பெறலாங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் உங்க ஜாதகத்தை நீங்க பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். ஒரு குடம் பார்த்தீங்கன்னா அமைப்பை போல தாங்க உங்க ராசியினுடைய சின்னமே இருக்கு. அதை வைத்தே உங்களே சொல்லலாம். ஏன் பார்த்தீங்கன்னா குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள இருப்பது என்னன்னு தெரியும். அதே போல தாங்க நீங்களுமே உங்க மனதில் இருப்பதை பற்றி பிறர் அறியாதபடி மறைத்து தான் வச்சிருப்பீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பத்து நிமிஷம் பேசிய பிறகுதான் உங்க மனதில் என்ன இருக்குன்னு பிறர் அறிந்து கொள்ள முடியுங்க. உங்களிடம் பார்த்தீங்கன்னா பல திறமைகள் இருந்தாலும் நீங்க சரியான முறையில வெளிப்படுத்த தெரியாம தான் இருக்கீங்க. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே அந்த திறமை உங்களுக்கு வெளிப்படுத்த முடியும்னே சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா உங்க அந்தஸ்து இனி உயருங்க. ஐந்தாம் இடத்துக்குரிய புதனே உங்களினுடைய எட்டாம் இடமான கன்னிக்கு அதிபதியாக இருப்பதால உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் இருக்குதுங்க. ஜீவ ஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சகமாக அமைப்பதால அதிபதி செவ்வாயாகவும் இருப்பதால ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல், மருத்துவ பொருட்கள் தயாரிப்பு துறைகளில் பணிபுரியலாம் நீங்க. பதினோராம் இடமோ லாபஸ்தானமாக அமைந்திருப்பதால கோதாண்ட குருன்னு சொல்லக்கூடிய தனுசு குரு அந்த இடத்துல அதிபதியாக இருப்பதாலும் அரசாங்கம் தொடர்பான தொழில்கள் ஒப்பந்தராக இருந்து தொழில் நீங்க செய்யலாம். எதிர்பாராத வகையில மொத்தமாக பணமும் உங்க கைக்கு எப்போதும் வந்து சேருங்க. அரசியல்வாதிகள் அரசாங்கத்தோடு தொடர்புடைய பணிகளை நீங்க அதிக அளவுல லாபம் பெறலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன் வருகின்ற மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வர போகின்ற ஐப்பசி மாதத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடக வீட்டுல இருந்து உச்சமாகி இருக்க போகிறார். சூரியனோ துலாம் வீட்டுல இருக்க போகிறாரு. சூரியன் சுக்கிரன் கன்னி ராசிக்காரர்கள் வீட்டுல நீச்சமாக இருப்பதால சுக்கிரன் வரக்கூடிய பதினாறாம் தேதி நீச்சத்தன்மையை விட்டு தன் சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமரப்போவதாலையும் மிகப்பெரிய யோகம் உண்டாக போகுதுங்க. சூரியனோடு சுக்கிரன் சேர்க்கை அடைவதால சுக்கிர ஆதித்ய மகா ராஜயோகம் உருவாகும்னு சொல்லுவாங்க.
புதன் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறாரு. ப செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கு விருச்சிகத்தின் வீட்டுக்கு வரப்போறாரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வையில வரப்போகுதுங்க. வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு குரு பகவான் வருவதாலையும் குரு பார்வை தன ஸ்தானத்துக்கு இருப்பதால பணவரவு, பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு உண்டாகும். ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தாலுமே கண்டிப்பாக யோகம் உங்களுக்கு உண்டுங்க. குரு பார்வை பெற்று சனி பார்வையும் பெறுவதால குடும்பத்துல இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் இனி நீங்கிடும். லாபங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. தெய்வ அனுகிரகங்கள் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத விட லாபத்தை நீங்க அதிக அளவுல பெறலாம். செவ்வாய் விருச்சிகத்துக்கு வருவதால முயற்சிகள் அனைத்துமே உங்க கைகூடி வருங்க. எதிர்பாராத லாபம் நீங்க பெறலாம். தைரியம் உங்களுக்கு அதிகரித்திடுங்க. எல்லா விஷயங்களும் ஜெயம் பெற போகிறீங்க. சகோதரர்களிடையே ஒற்றுமைகள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் இனி இருக்காது. பத்துக்கு உடையவர் பத்தாம் இருப்பதால தொழில் வளர்ச்சி உண்டாக போகுது. புதிய நண்பருடைய தொடர்பு ஏற்படுங்க இந்த நேரத்துல. அதன் மூலமாக நல்ல லாபம் நீங்க பெறலாம். சுக்கிரன் நீச்சம் பெறுவதால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருக்குது. தாய் தந்தையரை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குதுங்க. சுக்கிரனோ பதினாறாம் தேதிக்கு பிறகுதான் ஆட்சி பலம் பெறுவதால தந்தையின் மூலமாக உதவிகளை நீங்க பெறலாம். தெய்வ அனுகிரகங்கள் இப்போது உங்களுக்கு உண்டுங்க. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் இனி நீங்கிடும். தாய் தந்தையினுடைய சொத்துக்கள் இப்போது உங்களுக்கு கிடைத்திடுங்க. புதனோ இதே இடத்துக்கு குரு பார்வை வருவதால குழந்தைகளுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்து மகிழ்வீங்க. உங்களுடைய தொழிலை பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல நீங்க குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திடுங்க. எட்டுக்கு உடையவர் பத்தாம் இருப்பதால தொழில புதிய நபர்கள் நண்பர்கள் மூலமாக ராஜயோகம் ஏற்படும் உங்களுக்கு. குரு பார்வையும் இருப்பதால உங்க முயற்சிகளை தெய்வம் கூடவே இருந்து செய்து தருவாரு. ஏழன் அதிபதியினே சூரியனோ நீச்சமாவதால திருமண வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படலாங்க. நண்பர்களுக்குள்ள பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் இருந்து வந்த மனக்கவலைகள் இனி இருக்காது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க தொடங்கும். ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தாலும் நிறைய யோகம் இப்போது உண்டாகும். வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திடுங்க. வேலை தேடி கொண்டிருந்தீங்கன்னா நல்ல வேலை இப்போது கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலையை பொறுத்தவரை எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ராசியில சனினு ராகு, பஞ்சமஸ்தானத்துல குரு, களத்திர ஸ்தானத்துல சுக்கிரனு கேது, அஷ்டமஸ்தானத்துல சூரியனு, பாக்கியஸ்தானத்துல செவ்வாயும் புதனு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த மாதம் பொறுத்தவரை உங்களுக்கு காரிய தாமதம் நீங்கிடுங்க. அடுத்தவரை நம்பி பொறுப்புகளை இப்போது ஒப்படைக்காதீங்க.
பாதியில நின்ற பணிகள் மீண்டுமே தொடங்குவதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். இப்போது எதையும் திட்டமிட்டு செய்வதுதான் நல்லது. குடும்பத்துல இருந்தீங்கன்னா சந்தோஷமான மனநிலை உருவாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நன்மை அளிக்குங்க. நெருக்கடியான நேரத்துல உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. மனதுல நிலையான எண்ணம் இருக்காது. இப்போது பண நெருக்கடி குறைய தொடங்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த சிக்கலை சந்திக்க வேண்டி இருக்கலாம். ஆர்டர்கள் பொருட்கள் சப்ளை செய்வதில் கவனமாக இருங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியதா இருக்கும். முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால பணிகளை நீங்க சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக போகுது. கலைத்துறையில இருப்பவங்களுக்கு மன துணிவு அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவை நீங்க சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு உண்டாகும். கல்வியில வெற்றி பெறுவோம்னு நம்பிக்கை உங்களுக்கு இப்போது அதிகரிக்குங்க. உங்களுடைய காரியங்கள் முடிவதில் தாமத போக்கு காணப்படலாம். தேவையற்ற மனசஞ்சலம் உங்களுக்குள்ள உண்டாகலாங்க. யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காம அனுசரித்து செல்லுங்க, நன்மை அளிக்கும். தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரவு நன்றாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வதுதான் நல்லது. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கிடும். பெண்களுக்கு யாரையுமே எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும். கலைத்துறையில இருந்தீங்கன்னா கூடுதலாக உழைக்க வேண்டியதா இருக்கும். அரசியல் துறையில இருந்தீங்கன்னா மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை இப்போது உண்டாகலாம், அனுசரித்து செல்லுங்க. மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளை கலந்து கொள்பவங்க கவனமாக இருங்க. பாடங்கள் படிப்பதில் கூடுதல் கவனமும் ஆசிரியரிடம் பேசும்போது நிதானமும் உங்களுக்கு தேவை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களாக அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனமாக பேசுங்க. பிள்ளைகளிடம் அன்பாக பேசி பழகுவது நல்லது. பாதியில நின்ற காரியங்களை விரைவாக செய்து முடிப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பல விதமான துறைகளும் முன்னேற்றம் இப்போது உங்களுக்கு கிடைத்திடுங்க. தெய்வ அனுகூலம் உண்டாயிருக்கு. பொருளாதாரம் வளம் சிறப்படையவும் காரிய அனுகூலமும் உங்களுக்கு உண்டு. செல்வாக்குல முன்னேற்றம் ஏற்படும். உங்க முயற்சிகளை தடைகள் ஏற்பட்டாலும் அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைத்திருங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல நல்ல விஷயங்களை தள்ளி போடாதீங்க. வீடு, மனை, ஆடை, ஆபரணங்கள் போன்ற விஷயங்களை அவசரம் வேண்டாம். எதையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுத்துடுங்க. தாயார், தாய் வழி உறவினர்களிடம் மனக்கசப்பு ஏற்பட்டு பின்பு நீங்கிடுங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ள சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ளலாம். சுபகாரிய விஷயமாக வெளியே செல்ல நேரிடும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் முடிவுக்கு வருங்க. வீடு மாற்றிக்கொள்ள விரும்பினீங்கன்னா மாற்றிக்கொள்வதற்கு தருணமாக இது அமையும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து சேர்ந்திருக்கு. கும்பராசிக்காரர்கள் தொடர்ந்து நல்ல விதமான பலனை பெற வேண்டும் நினைச்சீங்கன்னா, உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் நீங்க நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை நாள நீங்க சனி பகவானுக்கு விரதம் இருக்கலாம். இது அளவில்லாத பலனை உங்களுக்கு கொடுத்துடுங்க. நீங்க வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிவதும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஏழ்மையான நிலையில இருப்பவங்களுக்கு கோவில்களுக்கு நீங்க சனிக்கிழமை நாள்ல எண்ணெய் தானம் வழங்குவது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கிடும். பொய் பேசுவதை முற்றிலும் தவிர்த்திடுங்க. இதனால நீதி தேவனாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த பதிவுல கும்பராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கின்ற கிரக நிலை மாற்றம் எப்படி அமைதுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். மறக்காம நீங்க சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது அளவில்லாத பலனை ஏற்படுத்தி தருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைனால காகத்திற்கு உணவிட்ட பிறகு சாப்பிடுவதும் நல்ல விதமான பலனை கொடுக்குங்க. நீங்களும் கும்பராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம வேலிருக்க பைமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.